Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய company Hindustan petroleum corporation. Trend லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடார் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் மொமெண்டம் பிக்கப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இருக்குது. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபுள் அஃபோர்டபுள் வேல்யூஷனில் இருக்குது. மொமெண்டமை பொறுத்த வரைக்கும் இது இப்போ நியூட்ரலாக இருக்குது டெக்னிக்கலாக. இந்த பிக்கப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நல்லா ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இங்கே வந்து அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸே முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிராஸ் ஆகிருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்ம பை ஜோனில் தான் இருக்குது. இப்போ FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா interest coverage ratio ten point five இருக்குது. கரண்ட் ரேஷியோ பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங் ஃபினா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை இவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆர்ஓசிஇ இருபத்தி ரெண்டாவும் ஆர்ஓஇ முப்பத்தி நாலாவும் இருக்குது. அப்போ நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்கிறது. ப்ராஃபிட்டபிலிட்டியும் நல்லா இருக்குது. டெப்ட் to equity one point three இருக்குது. நம்மளுடைய தியரிட்டிக்கல் லெவலை காட்டிலும் இது கூட தான் இருந்தாலும் பெட்ரோலியம் கம்பெனி, பேங்க் இவங்கெல்லாம் தவிர்க்க முடியாத சூழலில் இதை மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி நாலு இருக்குது. இப்போ இதோட இண்டிகேஷன் என்னன்னாக்கா இப்போ நாலை கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து எட்டு, பத்து, பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு இந்த ஸ்டெப்பில் தான் ஏறி போகும். ஸோ இப்போ இதுக்கு வந்து க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பிஇ எட்டு வரும்போதும் பிஇ பத்து வரும்போதும் பதினஞ்சு வரும்போதும் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸையோ இல்லாட்டி நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாகவோ இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். பிபியை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கும் நல்ல க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பிஇ அண்டு பிபி ரெண்டுக்குமே வந்து ரெண்டுமே இண்டிகேட் பண்ணுது க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. One year forward E P S estimation நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு இருக்குது. அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ஒன் பர்சன்ட் சர்ப்ரைஸை பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் முப்பத்தி ஓரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணு பேர் வந்து ஸ்ட்ராங்காக பை, பதிமூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க. ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. பன்னெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் வந்து நெகட்டிவாக போயிருக்கு நெட் கேஷ் ஃப்ளோ. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து பாசிட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year அதிரிபுதிரியாக increase ஆயிருக்கு. ஆனால் ரெவின்யூ பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் மைனஸில் போயிருக்கு, நெகட்டிவாக போயிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னா கரண்ட் புக் வேல்யூ முந்நூற்றி முப்பதாகவும் டிடிஎம் புக் வேல்யூ ஆயிரத்தி பன்னெண்டாவும் நமக்கு இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் மார்ச் குவார்ட்டரோட போன மார்ச் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நெகட்டிவாக போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவின்யூ பாசிட்டிவாக போயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவின்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நெட் ப்ராஃபிட்டு நிறையவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னாக்க டிசம்பர் டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச்சில் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ரொமோ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஹோல்டிங் ப்ரொமோட்டர்ஸ் ஷேர் வந்து அன்சேஞ்சாக இருக்குது. எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் ஃபோர் கிட்டக்க இறக்கி வச்சுருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ் வந்து பாயிண்ட் எயிட் இன்க்ரீஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்களுடைய நம்ம இபிஎஸோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே தூக்கி போட்டுட்டோம். இதில் நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து ஃபேர் ப்ரைஸு தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு கிடச்சிருக்கு. இது இன்னும் பாயிண்ட் ஃபைவே அடையலை. அப்போ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற நானூற்றி ஐம்பது வர்றதுக்கோ நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது கிட்டக்க வர்றதுக்கு இதுக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல். அதுக்கு அடுத்து நம்ம கவனிக்க வேண்டியது இபிஎஸோட டிடிஎம், ஆனுவல் இபிஎஸோட டிடிஎம் வந்து நூற்றி பன்னெண்டு. ஆனால் எஸ்டிமேஷன் நாற்பத்தி ஆறு ப்ளஸ் சர்ப்ரைஸோட சேர்த்து நாற்பத்தி ஏழு தான் வருது. அது இது வந்து இது வந்து மேலே எந்திரிச்சு போகுமா, மேலே எடுத்துகிட்டு போகுமா அப்படின்னு சொன்னால் இந்த ஆஸ்பெக்டில் நமக்கு வந்து கொஞ்சம் நமக்கு பாசிட்டிவான சைன் கிடைக்கல. இது கரெக்ஷன்ஸ்க்கு வர்றதுக்கோ இல்லாட்டி இந்த நாற்பத்தாறுக்கு என்ன வேல்யூ இருக்கோ அது வர்றதுக்கோ தான் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாற்பத்தி ஆறுக்கு என்ன வேல்யூ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து நாற்பத்தி ஆறு இல்லாட்டி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறுனே போட்டுக்குவோம், இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போடுவோம். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுவே ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு ஸ்கோப் இருக்குது. ஆனால் இவங்க வந்து எந்த அளவுக்கு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய புரித நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா இருபத்தி எட்டு இருக்குது. அப்போ இந்த கம்பெனி வந்து நூற்றி பன்னெண்டு, அதாவது இபிஎஸோட எஸ்டிமேஷனான நூற்றி பன்னெண்டு புள்ளி ஒம்போதை பீட் பண்ணுற அளவுக்கு இபிஎஸ் ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அதிரி புதிரியாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இப்போ பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நானூற்றி ஐம்பத்தி எட்டை நமக்கு பிரேக் பண்ணும்போது தான் இது நானூற்றி ஐம்பத்தெட்டை பிரேக் பண்ணி அறநூற்றி இருபத்தி ஆறை பிரேக் பண்ணா தான் இது அடுத்த கட்டமான ஒரு மினிமம் அப் ட்ரெண்ட் மினிமத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து உள்ளே தூக்கி போட்டோம். நம்ம மறந்துட வேண்டியதில்லை. இது உண்மையிலேயே நல்லா சர்வை பண்ணி நல்லா ரிசல்ட் கொடுத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது நிறைய ரூபா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். இரநூத்தி பத்துக்கு கீழே கரெக்ஷன் வந்தால் இரநூத்தி பத்துக்கான ஸ்கோப் இருக்குது. மேலே ஏறுச்சுன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு. அதே சமயத்தில் நானூ அறநூற்றி இருபத்தி ஆறை பிரேக் பண்ணணும். அதுக்கப்புறம் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணணும். அது அதுக்கான ஸ்கோப் இருக்குது. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று அண்டு தொள்ளாயிரத்தி பதினாறு இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இந்த டார்கெட் ப்ரைஸ் லெவல் வந்து பார்த்தோம்னாக்க நேரோவாக இருக்குது. அப்போ ஸ்கோப் வந்து இது வரைக்கும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ப்ரொவைடட் அவங்க இந்த நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற டிடிஎம்மோட இபிஎஸ்ஸை பிரேக் பண்ணுற அளவுக்கு இந்த நாலு குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்ததுன்னா இது சர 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 சரன்னு நைன் ஹண்ட்ரட் போனாலோ இல்லை தௌசண்டை கிராஸ் பண்ணினாலோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதா நம்மளுடைய பார்வை. தொடர்ந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.